ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சண்டே ஷாப்பிங் போகிறோம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கரூர் மாரியம்மன் திருவிழாக்கு பார்த்திங்கன்னா வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா நிறைய கும்பல் இருக்குது. கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய கும்பலாக இருக்குது. நாங்களும் பார்த்திங்கன்னா ஒரு நாள் வருவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கும்பலாக இருக்குன்னு. இப்போ பார்த்திங்கன்னா துணி கடையில் வீடியோ எடுக்க முடியல, அதனால பார்த்திங்கன்னா நாங்கள் வீடியோ ஆட் பண்ணல. இப்போ வாங்க அடுத்து போய் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா துணி வாங்குது, ட்ரெஸ் எடுக்கிறப்ப கொஞ்சம் பசிச்சுது. அதனால இப்போ நாங்கள் பேக்கரிக்கு வந்தோம். இப்போ நான் கட்லெட் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்பா வந்து அதுக்குள்ளே டீ குடித்தார். இப்போ பார்த்திங்கன்னா டீ குடிச்சிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஷூ கடைக்கு வந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஷூ போட்டு பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா எனக்கு பத்தலை. அதனால ஷூ கடைக்காரர்கிட்ட ஷூ இந்த சைஸ் பத்தலை பத்தலைன்னு சொல்லி நிறைய ஷூ எடுக்க வச்சுட்டேன். அவரும் எடுத்துக்கிட்டே இருக்கார். பார்த்திங்கன்னா பத்தலை. இப்போ ஒரு ஷூ எடுத்துக்கிட்டு இருக்காரு. பத்துதான்னு பார்க்கலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா அந்த ஷூ தான் போட்டிருக்கேன். இது எனக்கு சைஸ் கரெக்டாக இருக்குன்னு இந்த ஷூவை போட்டிருக்கோம். இந்த ஷூவை வாங்கியிருக்கோம். பார்த்திங்கன்னா அடுத்து வந்து ஸ்கூல் பேக் வாங்குறதுக்காக கடைக்கு வந்திருக்கோம். நான் இதில் வந்து 6 ஜிப்பு கொடுத்துருக்காங்க. பிளாக்கு சில்வர் கலரில் வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா துணி எடுத்ததை வந்து ட்ரெஸ் யூனிஃபார்ம் தைக்க கொடுத்துருக்கோம். அடுத்து இங்கேருந்து பழனி வந்தாச்சு. இப்போ இடும்பன் மலை பேக் சைடும் பழனி மலை பேக் சைடுக்கும் பாருங்கள். அடுத்த விலாகில் பார்த்திங்கன்னா பழனி விலாக் போடுறோம், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க.